காங்கேயம் காலை ட்ரக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் அஞ்சு ஓத்து கலப்பதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு தன்னுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோ கிளப்பலாம் அஞ்சு ஓத்து கலப்பதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு ரொம்பவே குறைவான பயன்பாட்டுக்கு பயன்படுத்தின கலப்பை தாங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டாட்டா மெட்டீரியல் தான் வந்து போட்டிருக்காங்க சாஃப்ட் கலப்பை தாங்க ஒரு அஞ்சு மணி நேரம் தான் வந்து ஓட்டியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க இந்த அஞ்சு ஒத்து கலப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க கலப்பை இருக்கிற இடம் தருமபுரியில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க அஞ்சு ஒத்து கலப்பை சாஃப்ட் கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரொட்டவட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரடி மந்திர மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்து ஒரு லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளை